கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மனுஷன் நோயின்றி வாழ்வதற்கு, நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கு, அதிக நாட்கள் அவனுடைய ஆயுசு நாட்கள் இருப்பதற்கென்று இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ விதமான அறிவுரைகளை சொல்லுகிறாங்க. இந்த மாதிரி இயற்கை உணவுகளை உட்கொள்ளுங்க, இந்த மாதிரி இயற்கையான சூழலை நீங்க அதிகமாக நேசிங்க, இந்த மாதிரி இடங்கள்ல போயிருங்க, அப்படி இப்படி என்று சொல்லி ஓராயிரம் அறிவுரைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறவர்கள் உண்டு. எதற்காக? மனுஷனுடைய நன்மைக்காகத்தான், விமர்சனம் செய்ய வரவில்லை. ஆனால் நான் கேட்கின்றேன், வேதத்தின் அடிப்படையிலே ஒரு இயற்கையான உணவுகளை மாத்திரம் உட்கொள்வதனால் ஒரு மனிதன் அதிக நாட்கள் உயிரோடு கூட வாழ முடியுமா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு மரணம் உணவின் மூலமாக மட்டும் கடந்து வருவது இல்லை. இயற்கை உபாதைகளினால் அநேக மரணம் நடக்கிறது. இன்றைக்கு நம்ம பல அரணான வீடுகளை கட்டி எவ்வளவுதான் வேலி போட்டு எவ்வளவுதான் சேஃப்டியா வீட்டுக்குள்ள நம்ம தங்கி இருந்தாலும் கூட நிலச்சரிவுகள், பூமி அதிர்ச்சிகள், பெரும் வெள்ளங்கள், இன்னும் நெருப்பினால் இருக்கலாம், நீரினால் இருக்கலாம், எப்படி எல்லாமோ மனுஷன் இன்றைக்கு கண்மூடி திறக்கிறதுக்குள்ளாகவே இன்றைக்கு பறிக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே, உயிர்கள் அத்தனையும் பறிபோன நிலைமையிலே இன்றைக்கு எத்தனை பேர் தள்ளப்படுகிறாங்க இல்லையா? ஆகையினால் நன்றான நல்ல உணவுகளை உட்கொள்வது உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமானதான், இல்லை என்று சொல்ல வரவில்லை. ஆனால் எந்த மனிதனாலையுமே உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது, பாதுகாப்புக்கு உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. ஒரு மனுஷனுடைய உயிர் இன்றைக்கு விபத்தின் மூலமாக பறிப்போகிறது, பலவிதமான இயற்கை சீற்றங்களினால் பறிப்போகிறது. அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாம இன்னைக்கு பல விதங்களிலே மனுஷனுடைய உயிரானது பறிக்கப்படுகிறது இல்லையா? ஆகையினால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாப்புக்கு, நம்ம இருக்கிற இடங்களிலே தீமைகள் அணுகாமல் நம்மை நடத்துவதற்கு ஒருவர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றார். யார் தெரியுமா? அந்த உன்னதமான தேவன். அந்த உன்னதமானவருடைய மறைவிலே நீங்கள் போய் தங்கி இருப்பீர்களே ஆனால் அவர் தமது நிழலிலே மறைத்து, செட்டைகளின் நிழலிலே மறைத்து உங்களை மூடி காத்து கொள்ளுவார். அந்த பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்குமே ஆனால், அந்த உன்னதமானவருடைய மறைவிலே நீங்கள் இருக்கிற பொழுது அந்த சர்வ வல்லவர் எப்பேற்பட்ட நிழலிலே உங்களை மூடி பாதுகாப்பார் தெரியுமா? வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் பகலிலே பறக்கின்ற அம்புகளுக்கும் இரவிலே நடமாடுகின்ற கொள்ளை நோய்களுக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் சரி, உங்க பக்கத்துல எத்தனை பேர் எதிராளிகளாக வந்து உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று நின்றாலும் சரி, உங்களுடைய போக்கையும் வரத்தையும் தம்முடைய தூதர்களை அனுப்பி காத்து கொண்டு உங்களுடைய பாதங்கள் இடரலடைந்து போய் நீங்கள் சத்துருவின் கைகளுக்குள் சிக்கி கொள்ளாதபடிக்கும் எல்லா நிலைமையிலும் எல்லா சூழலிலும் அவர் உங்களை அவருடைய நிழலிலே மறைத்து காத்து கொள்ளுவார். எப்படி தெரியுமா? ஒரு கோழி அதனுடைய குஞ்சுகளை அப்படியாக எப்பொழுதுமே வெளியிலே சுற்றி நடமாட விடுவது இல்லை. அது முயன்ற அளவிற்கு தன்னுடைய சிறகுகளின் மறைவிலே மறைத்து வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எதற்காக?
அந்த குஞ்சுகளுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அது மனிதனாலானும் சரி, இல்ல வேறு எந்த மிருகங்களினாலேயோ பறவைகளினாலேயோ அதற்கு ஆபத்து வரக்கூடாது என்று சொல்லி அது மறைத்து வைத்து பத்திரமாக காத்து கொள்கிறது. நம்முடைய தேவனும் அப்படிதான். நீங்கள் அவருடைய கரத்துக்குள் அடங்கி, நீங்க தான் எங்க கோட்டை, நீங்க தான் எங்களுடைய அரண், நீங்க தான் எங்க பாதுகாப்பு, நீங்க தான் எங்களுடைய பலன், நீங்க தான் எங்க நம்பி இருக்கிற கேடயம் துருகம் என்று சொல்லி அவருக்கிட்ட போய் அடைக்கலம் புகுந்து விட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே அது எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, அங்கே அவர் உங்கள் மத்தியிலே கடந்து வந்து உங்களை பாதுகாக்க வல்லவர். நீங்க நினைக்கலாம், நெருப்பு எங்கும் சுற்றி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அப்ப எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, ஆனா நாங்க கர்த்தரை நம்பி நிக்கிறோம், அவர் எங்களை காப்பாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியும். ஏன்னா வேதத்துல உதாரணம் இருக்கு இல்லையா? அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எங்கிருந்து அவர் பாதுகாத்து கொண்டு வந்தார்? எரிகின அக்கினி சூளையின் நடுவிலிருந்து தான் கொண்டு வந்தார். ஒரு காட்டுக்குள்ள சிக்கி தவித்தாலும் மிருகங்கள் மத்தியில் எங்களை பாதுகாக்க முடியுமா? முடியும். அதற்கும் தானியேல் உதாரணம் இருக்கின்றார் இல்லையா? எப்பேற்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் இன்றைக்கு ஆபத்தான சூழ்நிலையிலே இருப்பீர்களே ஆனால் நீங்கள் மனுஷனை நம்பி மனுஷன் பாதுகாப்பான், மனுஷன் எங்களை தூக்கி விடுவான், மனுஷன் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகளை திறந்து தந்து எங்களை பாதுகாப்பாங்க, எங்களுக்கு இந்த காரியங்களை ஜெயமாக மாற்றி கொடுப்பாங்கன்னு நம்பி இருந்தீங்கன்னா நீங்க குழியில விழுந்துருவீங்க. உங்க நம்பிக்கை அஸ்திபாரம் இடிந்து போய் விழும். நீங்க ஏமாற்றப்பட்டவங்களாக மாறி விடுவீங்க. உங்களுடைய பாதுகாப்புக்கும் உங்களுடைய வாழ்வின் எதிர்காலத்துக்கும் உத்தரவாதம் இல்லாமலேயே போகிவிடும். ஆனால் உங்களை உருவாக்கினவரும் உங்களை உண்டாக்கினவரும் உங்களை மறவாதவருமான அந்த தேவனை உங்களுடைய தஞ்சமாக, பாதுகாவலராக, உன்னதமானவராக அவருடைய மறைவுகளுக்குள் போய் அமர்ந்திருப்பீர்களே ஆனால் எந்த சேதமும் இன்றி, சேதங்கள் வருவது போல வந்தாலும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு அவர் உங்களை நிச்சயமாக நடத்துவார். இன்றைக்கு நீங்கள் யாருடைய மறைவுகளுக்குள் போயிருக்கிறீங்க? மனுஷனாயா இல்லையேல் அந்த உன்னதமான தேவனுடைய மறைவிலா? உங்களை நீங்களே சிந்தித்து பார்ப்பீர்களே ஆனால் எப்பேற்பட்ட சூழலிலும் உங்கள் உயிருக்கு அவர் உத்தரவாதம் கொடுத்து, உங்கள் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுத்து கடைசி மட்டும் நெகிழ விடாமல் நடத்தி செல்லுவார். அவருடைய மறைவுகளிலே தங்கி இருக்கும் வரையிலும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, துக்கங்கள் தொண்டையை அடைக்கின்ற பொழுதும், கடன் பாரத்தினால் எங்களுடைய கண்கள் இன்றைக்கு நெகிழ்ந்து நிற்கின்ற நேரங்களிலும், தேவைகள் மத்தியிலே நிற்கின்ற பொழுதாக இருக்கலாம், பலவீனங்கள் மத்தியிலே வலிகளினால் போராட்டத்தை சந்திக்க பொழுதாக இருக்கலாம், நாங்கள் இன்றைக்கு மனுஷனுடைய முகத்தையும் மருத்துவருடைய முகத்தையும் யாராயினும் எங்களுக்கு உதவ மாட்டார்களா என்று உலகத்தில் இருக்கின்ற அத்தனை செயல்களையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றோமே தவிர, அந்த உன்னதமானவருடைய மறைவுகளுக்குள்ளே போய் தங்கி இருந்தோமே ஆனால் மனுஷ தயவையும் அவர் வாய்க்க பண்ணுவார். எவ்விதமான ஆபத்துகளுக்கும் எங்களை ஒப்பு கொடுக்காமல் அவர் சேதமின்றி எங்களை தாங்கிக் கொள்ள வல்லவர் என்று நாங்கள் இன்றைக்கு நோக்கி கொள்ளாத காரணத்தினால் இப்பொழுதும் நாங்கள் உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலையிலே சிக்கி தவித்து தள்ளாடி நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா.
இன்றைக்கு நாங்கள் உணர்ந்து கொண்டோம். எங்கள் கஷ்டங்களாக இருக்கலாம், எங்கள் ஏமாற்றப்பட்ட நிலைகளாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களாக இருக்கலாம், நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டு போன ஒரு நிலைமையிலே ஆழத்திலே மூழ்கி கொண்டிருக்கிற நிலைமைகளாக கூட இருக்கலாம். என்னவாயினும் இப்பொழுது உணர்ந்து கொண்டோம், எங்கள் உயிருக்கு உத்தரவாதமும் எங்கள் பாதுகாப்புக்கு உத்தரவாதமும் எங்கள் எதிர்காலத்துக்கு உத்தரவாதமும் அவர் ஒருவர் தான். ஆகையினால் அவருடைய உன்னதமானவருடைய அந்த சர்வ வல்லவருடைய நிழலிலே போய் நாங்கள் வீற்றிருப்பதற்கும் மறைவிலே தங்கி இருப்பதற்கும் எங்களுக்கு இன்று முதல் ஒரு பலனை தாரும். இனி எந்த ஒரு மனுஷனுடைய அப்பா கரத்தை நோக்கி பார்க்காமல் எங்களை உண்டாக்கின தேவனுடைய கரங்களுக்குள் அடங்கி இருந்து எங்களுக்கானவைகளை நாங்கள் அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிலைப்படுத்தும், கூட இரும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.